அன்புறவுகளுக்கு வணக்கம். ஸ்டார் தொகுதிகளில் யார் யார் வெற்றி பெறக்கூடும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம எந்த தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம்னா திருவள்ளூர் தனி தொகுதி. திருவள்ளூர் தனி தொகுதி தான் தமிழ்நாட்டினுடைய முதல் தொகுதி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திருவள்ளூர் தொகுதி தான் முதல் தொகுதியாக வருது. அது வந்து ஒரு தனி தொகுதி. பட்டியல் சமூகத்தினரும் பட்டியல் பழங்குடியினரும் போட்டி போடக்கூடிய ஒரு தொகுதி வந்து திருவள்ளூர் தனி தொகுதி. திருவள்ளூர் தனி தொகுதியை பொ திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதில் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரி, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, மாதவரம், ஆவடி, அதுக்கப்புறமாக பூந்தமல்லி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் திருவள்ளூர் த தொகுதிக்கு கீழே வருது. திருவள்ளூரில் எவ்வளோ வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண் வாக்காளர்கள் வந்து பத்து லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, பெண் வாக்காளர்கள் வந்து பத்து லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, மூன்றாம் பாலினம் வந்து மூணு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வந்து இருபது லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இவ்வளோ வாக்காளர்கள் வந்து திருவள்ளூர் தொகுதியில் இருக்கிறாங்க. அங்கே யார் யார் போட்டியிடுறாங்க, ஏன் இது ஸ்டார் தொகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸின் சார்பில் அங்கே வந்து சசிகாந்த் செந்தில் அவர்கள் போட்டியிடுகிறார். முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, கர்நாடக கேடரில் ஐஏஎஸ்ஆ இருந்தவர், மாவட்ட ஆட்சியாளராக பணியாற்றியிருக்கார். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் வந்து தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செஞ்சார். ஸோ அவர் காங்கிரஸின் சார்பில் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் திருவள்ளூர் தொகுதி வந்து தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கு தேமுதிகவின் சார்பில் எழும்பூரினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கு நல்லதம்பி அவர்கள் போட்டியிடுகிறார். பாஜகவின் சார்பில் பொன் வி பாலகணபதி அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மு ஜெகதீசந்தர் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த நான்கு பேர் தான் போட்டியிடுறாங்க. இதில் சசிகாந்த் செந்தில் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக பார்க்கப்படுகிறார். ஏன் அவர் ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்னா அவர் வந்து கர்நாடக கேடரில் ஐஏஎஸ் அதிகாரியாக வேலை பார்த்தவர். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அவர் தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பிறகு சிறிது காலம் கழித்து அவர் காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சார். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியில் முக்கியமான செயல்பாடுகள்லாம் ஈடுபட்டுட்டு வந்தார். காங்கிரஸ் கர்நாடகாவில் வெற்றி பெற்றாங்க. அண்மையில் அங்கே மாநிலத்தில் ஆட்சியை பிடிச்சாங்க. அப்போ வார் ரூம்னுடைய சேர்மனாக இவர் தான் பணியாற்றி கொடுத்தார். ராஜஸ்தானில் வார் வார் ரூமுக்காக பணியாற்றினார். இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியில் தொடர்ந்து அவர் வந்து ஈடுபட்டு கொண்டு வந்துக்கிட்டே இருந்தார். இப்போ அவருக்கு வந்து காங்கிரஸ் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. அங்கு காங்கிரஸ் தான் இப்போ சிட்டிங் எம்பியாக இருக்குது. ஜெயக்குமார் அவர்கள் அங்கு எம்பியாக இருக்கிறார். அவருக்கு பதிலாக அங்கு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் அதிமுக கூட்டணியில் கு நல்லதம்பி அவர்கள், ஒருவேளை அதிமுகவே இங்கே நேரடியாக போட்டியிருந்தால் அது ஒரு ஒரு போட்டியாக இருந்திருக்கும்.
சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு. தேமுதிக போட்டியிடுவது அவருக்கு வந்து ஒரு பலமாக பார்க்கப்படுது. அதே போல் பிஜேபி பாமக கூட்டணியில் பிஜேபி அங்கே போட்டியிடுது. பிஜேபிக்கு அந்தளவுக்கு அங்கே செல்வாக்கு வாக்கு வங்கி இல்லைனாலும் பாமகவினுடைய வாக்கு வங்கி அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதே போல் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொருத்தராக பார்த்துலாம் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துருவோம். நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதிகளுக்கு உட்பட்டு ஒரு ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அவங்க இந்த தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில் ஒரு இரண்டு லட்சம் வாக்குகளை தாண்டி எடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதிமுகவில் தேமுதிக நிற்கிறதால அது உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. அதே போல் பிஜேபி நிற்பதாலையும் நாம் தமிழர் கட்சிக்கு இங்கே வாக்கு சதவீதம் கூடுவதற்கான அதீத வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் பாஜக கூட்டணியை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடையாது. பாஜக கூட்டணியில் பாமக இருப்பது வந்து ஒரு மிகப்பெரிய பலம். திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள், முதலியார்கள், பட்டியல் சமூகம் இவங்கெல்லாம் ஒரு மிக முக்கியமான சமூ சமூகமாக அங்கே வந்து இருக்கிறாங்க. ஸோ பிஜேபி கூட்டணியில் பாமக இருப்பதனால ஒரு கணிசமான வாக்குகளை அவங்க வந்து வாங்கக்கூடும். ஸோ வெற்றி பெற முடியாது, ஒரு கணிசமான வாக்குகளை அவங்க வந்து வாங்கலாம். அதுக்கப்புறமாக அதிமுக திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் தொகுதி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தான் உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினான்கில் அதிமுக தான் அங்கே வெற்றி பெற்றிருக்காங்க. டாக்டர் வேணுகோபால் அவர்கள் எம்பியாக இரு இரண்டு முறை இருந்தார். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயும் ரெண்டாயிரத்தி பதினான்குலையும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக கூட்டணியில் காங்கிரஸுக்கு திருவள்ளூர் தொகுதி ஒதுக்கப்பட்டது. அங்கே காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றாங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கார். வாக்கு சதவீதம் வந்து காங்கிரஸுக்கு ஐம்பத்தி மூணு, அதிமுகவுக்கு வந்து இருபத்தி ஒன்பது. ஸோ கிட்டத்தட்ட பெரிய மார்ஜினில் தான் திருவள்ளூரில் அவங்க வந்து ஜெயிச்சு இருக்கிறாங்க. ஸோ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவே நேரடியாக அங்கே போட்டியிட்டு இருந்தால் ஒரு போட்டியை வந்து கொடுத்துருக்கலாம். அங்கே தேமுதிக போட்டியிடுவதால் பெரிதாக வந்து ஓட் டிரான்ஸ்ஃபர் அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்றது தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேமுதிக அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே போனாங்க. அப்போ அவங்க பேசின பேச்சுக்கள் பட் இப்போ வந்து சி சினாரியாவே மாறி இருக்குது. கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாலு சீட்டு தான் கொடுத்தாங்க. இந்த வாட்டி அஞ்சு சீட்டு தேமுதிகவுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு சதவீத வாக்கு தான் தேமுதிக வச்சுருக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு, அந்த சிம்பத்தி, ஸோ அதற்காக ஒரு சீட் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. பட் திருவள்ளூரில் அந்த அளவுக்கு வாக்கு வங்கி வந்து தேமுதிகவுக்கு கிடையாது. ஒரு விருதுநகரில் இருக்கிற மாதிரியோ இல்லை மற்ற தொகுதிகளில் இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ ஒட்டுமொத்தமாக அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை நம்பி தான் தேமுதிக இங்கே வந்து இருப்பாங்க.
ஸோ காங்கிரஸ் சசிகாந்த் செந்திலுக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த முறை அவங்க வந்து ஒரு ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஏழு லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க. எப்படி பார்த்தாலும் அதுலேருந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, மூணு வருஷம் ஆட்சி, அதில் வந்து ஒரு எதிரான மனநிலை இருந்தாலும் கூட ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் குறையலாம். போன வாட்டி ஒரு மூணு லட்சத்தில் ஜெயித்தாங்க அப்படின்னா இந்த வாட்டி ஒரு இரண்டு லட்சத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சசிகாந்த் செந்திலுக்கான பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தான். அதே போல் வட மாவட்டங்களில் விசிகா ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அதே போல் கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்களுடைய வாக்குகள், பறையர் சமூகத்தினுடைய வாக்குகள் திமுக கூட்டணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. என்னதான் பாமக அங்கே இருந்தாலும் வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள் பிரிந்தாலும் ஸோ இத்தனை சமூகங்களுடைய வாக்கு திமுக கூட்டணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதே போல் சசிகாந்த் செந்தில் எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு முகம் அப்படின்றதுனாலையும் அவருக்கான அவருக்கான தனிப்பட்ட செல்வாக்குலையும் அவருக்கு வாக்குகள் விழுவதால் அவர் எளிதாக திருவள்ளூர் தொகுதியில் வெற்றி பெறக்கூடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் வெ வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. நாம் தமிழர் கட்சி அங்கே அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்திப்பாங்க. இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பாஜகவுக்கு அங்கே ஒன்றும் இல்லை, அவங்க மூன்றாவது இடத்துலையோ நான்காவது இடத்துக்கோ வரலாம். ஆஸ் யூஷுவல் தேமுதிகவும் அங்கே வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை வந்து இல்லை. ஸோ திருவள்ளூர் தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் சசிகாந்த் செந்திலுக்கான வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. அவர் கண்டிப்பாக அங்கு வெற்றி பெறுவார். ஸோ இதுதான் திருவள்ளூரினுடைய நிலையாக இருக்கிறது. நீங்கள் திருவள்ளூர் தொகுதியாக இருந்தால் யார் ஜெயிக்கணும், உங்கள் தொகுதிக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.